வேதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக கன்னிராசி மார்கழி மாத பலனை பார்க்கலாம். இந்த 2025 மார்கழி மாத பலன் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்ப்போம். பொதுவாகவே கன்னிராசி அப்படிங்கிறத ராசிநாதன் புதன், புதன் சுக்கிரனோட இணைஞ்சு மறைஞ்சிருந்தாலும் கூட அவர் வந்து நல்ல வீட்டில் சுக்கிரனோட இணைஞ்சு நல்ல நிலைமையில தான் இருக்கார். நல்ல நிலைமைங்கிறது சுபகிரகத்தோட இணைஞ்சு நிற்கிறார், ரெண்டாம் அதிபதியோட இணைஞ்சு நிற்கிறார். 2 9ஆம் அதிபதியோட இணைவு பெற்றவர்களுக்கு உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தானே. கன்னிராசிக்காரங்க இப்போ எதுவுமே குறைவில்லை, தொழிலையே மற்ற விஷயத்துலேயே குறைவில்லை. என்ன கல்யாணம் ஒன்றுங்கிற ஒரு விஷயம் நடக்காமையே இருக்கிறாங்கிறது பெற்றவங்க வருத்தப்பட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. ராசிக்காரர்களும் வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. கன்னிராசியை சேர்ந்த இளம் வாலிபர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, வருத்தப்படுறது பையனுக்கு கல்யாணம் ஆகல, பிள்ளை கல்யாணம் ஆகல அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். மார்கழி அப்படிங்கிறது ஒரு முடஞ்ச மாதம்னு இருக்க வேண்டாம். அது முடஞ்ச மாதமாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை கண்டிப்பாக நடக்கும். பொண்ணை பார்த்து பொண்ணு எப்போ நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையாங்கிற ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் இங்கே பண்ணணும். பொண்ணு பார்க்கக்கூடிய அமைப்பு, போய் பேசுகிற அமைப்பு இதெல்லாம் நடக்கும். ஆனால் கல்யாணத்தை மட்டும் ஒரு 2 மாதம் தள்ளி போடுற அமைப்பு இங்கே கொடுக்கும். ஆனால் இப்போ இந்த மாதத்தில் பேசுகிற அமைப்பு கண்டிப்பாக கொடுத்துரும். முக்கியமானது அதுதானே. கன்னிராசிக்கு 7ல் சனி இருக்கிறதுனால ஒரு சில தடைகள் இருக்குச்சிங்க. தடையை மீறி நடக்குங்கிறதுனால காலம் கடந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் ஈடேறக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி 7ல் அவர் இயற்கை சுபர் வீட்டில் தான் இருக்கார். எந்த ஒரு பாவ தொடர்பும் அங்கே இல்லை. இருந்தாலும் செவ்வாய் பார்த்தாலும் கூட குருவின் தொடர்பில் இருக்கிற செவ்வாய் தான் பார்க்குறாரு. அதனால் கெடுதல் ஒன்றும் கிடையாது. கெடுதல் அப்படின்னா என்னங்க, இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க அப்பா அம்மா அவங்க பையனுக்கோசரம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. நல்ல வேலை அமையலைங்கிற ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. வேலை போய்கிட்டு தான் இருக்குது, பெரிய அளவுக்கு சம்பளம் இல்லை அப்படிங்கிறது தான் அங்கே கஷ்டம். இந்த ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலானவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புலாம் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு ஆசைன்னு விட போகிறது இல்லையே. இந்த ஆசை எதிர்பார்ப்பு இன்றைக்கி கூடுதலாக இருக்குல்ல. எதிர்பார்ப்பு என்ன, நல்ல சம்பளமாக இருந்தால் டக்குன்னு பொண்ணை கொடுக்குறோமா, பொண்ணை கொடுக்குறோமா, அத்தனை பேருமே பெரிய பணத்தை எதிர்பார்க்குறாங்கிறது தான் உண்மை. அதை நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியாச்சு. அவங்களுடைய மனசு அப்படி தான், நம்ம மனசாக இருந்தாலும் அப்படி தான். இப்போ எனக்கும் ஒரு பொண்ணு இருந்தாலும் நல்ல வேலையில் நல்ல சம்பளத்தில் இருக்கிறவங்க தான் கொடுக்கலாங்கிற எண்ணம் தோணும், சிந்தனை வரும். ஆக அந்த சிந்தனையை குறிக்கக்கூடிய பாவகமாகிய அந்த பாவகம் இன்றைக்கி குரு வீட்டில் போய் சனி இயற்கை சுக்கிர வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகளுக்கு குழந்தைகளாக நீங்கள் ஏற்படக்கூடிய நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நான் இந்த மாத பலன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், வருஷ பலன் நம்ம சொல்லிட்டு இல்லை. ஆனால் எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கெடுதல் இல்லைங்கிறது இங்கே கூடுதலாக இருக்கும். சரி, 5ஆம் பாவகம் இன்றைக்கி நல்லா தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுற, கன்னிராசிக்கு 9ஆம் அதிபதி 3லேருந்து 9ஆம் வீட்டையே பார்க்குறாரு. 9ஆம் வீடுங்கிறது பாக்கியம் தாங்க. தொழில் பாக்கியம், வேலை பாக்கியம், வீடு வாகன பாக்கியம். வீடு கட்டலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் கால் போடுற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு புது தொழில் தொடங்கலாம், நம்ம இந்த தொழிலில் சம்பளம் பத்தலை வருமானம் பத்தலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய ஒரு மாதம். அப்பா அம்மாவே வந்து சின்ன குழந்தைங்க படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க என்றைக்கு வருமானத்துக்கு வர்றதுன்னு ரொம்ப நீங்கள் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் தொழிலே உங்கள் வருமானமே ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு இல்லையா? அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மாதம் பூராவே உங்களுக்கு வரவு செலவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக உண்டு. நீங்கள் யாரை எதிர்பார்த்து எங்கே போனாலும் உங்கள் காரியம் பட்டுன்னு முடிச்சு கொடுக்கறதுக்கு உங்கள் கூடயே இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிறதான் உண்மை.
வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் மேலே இருக்கிறவங்க உங்கள் முதலாளிங்க உங்களுக்கு உதவி செய்வாங்கிறது உண்மை. அரசு துறையில் இருந்துச்சுன்னா அரசு துறையில் இருக்கிற அலுவலர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மாத பலனுங்கிறது எல்லாமே எதிர்பார்ப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு பிரச்சனை இருக்குது, சில பேருக்கு தொழிலில் பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது. நம்ம இதெல்லாம் தீருமான்னு சொல்லுவார் அப்படின்னா பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது தான், இல்லைன்னு சொல்லவில்லை. 10ஆம் அதிபதி யார்? உங்கள் ராசிக்கு ராசிநாதன் 10ஆம் அதிபதியே புதன் தானே. அப்போ பிரச்சனை இருந்தால் பிரச்சனை புதன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல முறையில் தானே இருக்கார், சுக்கிரனோட இணைஞ்சு தான் இருக்கார். பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீரும். பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு போதும். மற்ற விஷயம்லாம் நீங்கள் சமாளிச்சுக்குவீங்க, பார்த்துக்குவீங்க. தொழில் பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியங்கள் எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் இடம் நல்லாவே இருக்குது, குருமையில் இருக்குது. ஆண் வாரிசு இல்லையே நினைக்கிறவங்களுக்கு ஆண் வாரிசுலாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் கன்னிராசி அன்பர்கள் எல்லாமே இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். நன்றி, வணக்கம்.